Idam Porul நேயர்களுக்கு வணக்கம். Bigg Boss Season 8ஓட டே 93 நேற்று எபிசோடோட ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். நேற்று எபிசோடு எங்கே ஆரம்பிச்சது அப்படின்னு பார்த்தோம்னா, வர்ஷினி அண்ட் சுனிதா இவங்களோட என்ட்ரிலேருந்து ஆரம்பிச்சது. இவங்க ரெண்டு பேர் உள்ளே வந்தது மட்டும் இல்லாமல் கொஞ்ச நேரத்துலேயே வந்து ரவீந்தர் வந்து உள்ளே வந்தார்ப்பா, அவருமே உள்ளே வந்தார். ஸோ 3 பேரும் தான் வந்து முதல் என்ட்ரியாக இருந்தாங்க. அதுக்கப்புறமா வந்து யாரெல்லாம் வந்தாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, அர்ணவ் வந்தார். ப்ரோமோலேயே பார்த்தவங்க தான்ப்பா யாரெல்லாம் வந்தாங்க அப்படின்னு தெரியுமா, ரியா வந்தாங்க அப்படின்றா இருக்க. ஸோ அர்ணவ் வந்தப்போ வந்து வீடே கொந்தளிச்சதையும் வந்து பார்த்தோம். அது என்ன ஆச்சு அப்படின்னு பார்த்தோம்னா, உள்ளே வந்தார், எபிசோடு எல்லாமே பார்த்துட்டு தான் உள்ளே வந்திருக்காரு. இருந்தாலுமே வந்து அட்டாக் பண்ணுற மாதிரி ரொம்ப வந்து அட்டாக் பண்ணுற மாதிரி பேசிகிட்டு இருந்தார். அது மட்டும் இல்லாமல் ஜெஃப்ரி எல்லாம் வந்து தொடவிட்டு நோண்டிட்டு ஒருத்தன் இருப்பானே அப்படிங்கிற மாதிரி சொன்னதெல்லாம் வந்து ரொம்ப ஓவராக தான் இருந்ததுன்ட்டு எனக்கு வந்து என்னை பொறுத்தவரையிலும் அவரை அப்பயே ஸ்டாப் பண்ணி பிக் பாஸ் இந்த வீட்டை விட்டே வெளியே அனுப்பிச்சிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு இருந்தது. ஏன் வந்து அவரை வந்து இவ்வளோ பேச விட்டு அதுக்கப்புறம் வந்து விட்டாங்க அப்படிங்கிறது தெரியல, இன்னும் இருக்கிறாரு வீட்டுக்குள்ளே அப்படின்ட்டு இருக்க. ஸோ இதுக்கப்புறமா வந்து ரவீந்தர் உள்ளே வந்தவர் வந்து எல்லாத்தையுமே நல்லா பாராட்டினார். முத்து கொஞ்சம் ஓவராக பாராட்டின மாதிரி இருந்தது. நீ டைட்டில் வின்னர்ரா அப்படிங்கிற அளவுக்கு வந்து அவர்கிட்ட சொல்லாத குறை தான், மற்ற எல்லாத்தையுமே சொல்லிட்டாரு. அதை தாண்டி வந்து அவரு வந்து நிறைய இன்ஃபர்மேஷனை வெளியே வந்து இவ்வளோ இருக்குது, இவ்வளோ நடந்துட்டு இருக்கு அப்படின்லாம் சொன்னதை வந்து கொஞ்சம் குறைச்சிக்கோங்க அப்படிங்கிற மாதிரி பிக் பாஸ் வார்ன் பண்ணார். அதை ஏன் வந்து அர்ணவ் பண்ணல அப்படிங்கிறது தான் கேள்வி. சுனிதா மட்டும் இல்லாமல் வீட்டுக்கு வந்த எல்லாருமே வந்து விஷாலை பார்த்து, நீ ஏன்டா 3 பேர் லவ் பண்ணிருக்க, 2 பேர் முக்கோண காதல் கதையா அப்படிங்கிற மாதிரி வந்து சுனிதா சொல்ல, சாச்சனா உள்ள வந்தவங்க வந்து நீ பிளே லவ்வர் பாய் இல்லடா பிளே பாய் அப்படிங்கிற அளவுக்கு வந்து சொல்லிட்டாங்க. எல்லாருமே வந்தவங்க எல்லாருமே வந்து தர்ஷா குப்தா முதற்கொண்டு வந்து நீ ஏன் வந்து இப்படி ஒரு கண்டென்ட் கொடுத்துட்டு இருக்க, நீ வந்து கண்டென்ட் கொடுக்குற ஓகே, ஆனால் வந்து அவங்களே எலிமினேட் பண்ணி வெளியே அனுப்பிச்சிடுற, புரியுதாடா உனக்கு அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. அவன் மனம் உடைஞ்சு லாஸ்ட் எபிசோட் முடிகிறப்ப அழுதுட்டு இருந்தான் நைட்டு படுத்து தனியாக. ஸோ அந்த அளவுக்கு போயிட்டான் இருக்கேன். அவன் பண்ணது அப்படியா இருந்தது. ஒருத்தவங்க வந்து லவ் பண்ணுறேன், எனக்கு வந்து அந்த ஃபீல் இருக்குது அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் வந்து ஆக்சுவலாக ஃப்ரெண்டாக அவங்கக்கிட்ட வந்து நம்ம பழகவே முடியாது. அதை அவன் பண்ணான். அந்த கம்ஃபர்ட் கொடுத்தனால வந்து இன்னும் அவங்களுக்கு வந்து அவன் மேலே க்ரஷோ லவ்வோ அதிகமாக தான் ஆகும். அவன் விலகி போயிருக்கலாம், அதை தாண்டி வந்து அவன் கூட இருந்தது தப்பு அப்படிங்கிற மாதிரி தான் வந்து வீட்டுக்கு வந்தவங்களும் சொல்லிட்டு இருந்தாங்க. 2 பேர்கிட்டையும் நீ வந்து அப்படி தான் பண்ணிட்டு இருந்த, தர்ஷிகா போயிட்டா டக்குன்னு வந்து அன்சிகாவை பார்த்து அவகிட்ட போயிட்ட அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னதெல்லாம் வந்து கரெக்டாக தான் இருந்தது அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணுச்சு. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள். இதுக்கப்புறமா சிவகுமார் வந்தார். அவர் வந்ததுக்கப்புறமா வந்து வீட்டுக்குள்ளே வந்து என்னென்னலாம் வந்து எப்படிலாம் இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி வந்து மக்கள் நினைக்கிறாங்க அப்படின்ட்டு ஒரு சில விஷயங்கள்லாம் சொன்னார். அதெல்லாமே பார்க்குறதுக்கு நல்லா தான் இருந்தாலும், ஆனால் வந்து பெருசாக வந்து வீட்டுக்குள்ளே வந்தவங்க வச்சு கேம் ஆடுவாங்களான்னா அது இன்றைக்கி தான் ஆரம்பிக்க போகுது. கேம் வந்து ஆரம்பிக்க போகுது. அர்ணவ் மட்டும்தான் வந்து கொஞ்சம் ஃபயராக இருந்தது வந்தப்போ எபிசோடு. அவருமே பேசினது தப்பு, கொஞ்சம் வேறு மாதிரி ட்ரீட் பண்ணியிருக்கலாம். ஒருத்தவங்க சொன்ன கமெண்ட்டை வந்து தப்பு தப்பு இல்லை அப்படின்னு அக்செப்ட் பண்ணிக்கிற நிலைமையில இருக்கணும் அப்படின்ட்டு அருண் ஒரு விஷயம் சொன்னால் அருணவுக்கு அது ரொம்பவே நல்லா இருந்தது அப்படின்ட்டு இருக்க. நேற்று எபிசோட் இன்ட்ரெஸ்டிங்காகவே போச்சு. ஒரு 8 பேர் தான் இருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி இருந்தது. இப்போ ஒரு 8 பேர் வந்திருக்காங்க, 16 பேர். ஸோ இன்னைக்கு எபிசோட் வேறு லெவலில் இருக்க போது. பெட்டி எடுக்கிறதுக்கு ஒரு பிரெயின் வாஷ் பண்ண ஆரம்பிச்சிட்டார் ரவீந்தர் அப்படின்னு இருக்க அவருக்கு பிக் பாஸ் கூப்பிட்டு வார்னிங் பண்ணுறாரு ஓட் பேங்க் பற்றெல்லாம் பேசினனால. அப்படிதான் இன்னைக்கு எபிசோடும் நல்லா இருக்கும்னு தோணுது. இந்த ப்ரோமோ பார்க்குறப்ப எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்த்துடலாம் அப்படிங்கிறதான். இன்னைக்கு எபிசோடுக்காக யாரெல்லாம் வெயிட் பண்ணிருக்கீங்க, நேற்று எபிசோடு உங்களுக்கு எப்படி இருந்தது அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லிட்டு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அப்போ தானே நாங்கள் போகிற வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலராக வரும்.